Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி வாழைத்தண்டு வச்சு சூப்பராக கூட்டு செய்யலாம். இது எப்படி செய்யுதுன்ட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டை வந்துட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த ரெண்டு மூணு லேயரில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணும்போது அதுலேருந்து நார் சூப்பராக வெளியே வந்துடும். நைஃப் வச்சு கட் பண்ணும்போது நைஃப்லேயே கொஞ்சம் நார் அப்படியே மாட்டிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், அதை எடுத்து லைட்டாக இழுத்து இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நாரை எடுத்துக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி எல்லா நாருமே இதே மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மோர் இல்லைனா தயிர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ வந்து கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா கலர் மாறாது. நான் எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணிவிட்டு வாழைத்தண்டை குக்கரில் சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எல்லாமே சேர்த்துக்கிறேன். இப்பயே நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கரில் பார்த்து வச்சுக்கோங்க. அஞ்சு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண பூண்டையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட ஒரு தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதங்கினதும் கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தக்காளி இந்த மாதிரி மசிச்சு விட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இது கூடவே நாம் ஏற்கனவே வேக வச்ச வாழைத்தண்டையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம அதிலே மிளகாத்தூள் போட்டதால் இப்போ அதெல்லாம் போட தேவையில்லை. வேக வச்ச வாழைத்தண்டு தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொதிக்க ஸ்டார்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்துகிட்டு அதை நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச வேர்க்கடலையே இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன் ஒரு நிமிஷத்துக்கு. வேர்க்கடலை போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. அவ்வளோதான், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கூட்டு. சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறையவே நார்ச்சத்து இருக்குது. கண்டிப்பாக கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் செஞ்சு சாப்பிடுங்க இந்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.